நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரண்டு நாளாகமம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து கேள்விகளும் பதில்களும். தன் ராஜ்யத்திலே பலப்பட்டவன் யார்? சாலொமோன். சாலொமோனின் அப்பா பெயர் என்ன? தாவீது. சாலொமோனோடிருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கியவர் யார்? கர்த்தர். சாலொமோனும் சபையார் அனைவரும் எங்கே இருக்கிற மேடைக்கு போனார்கள்? கிபியோனில் இருக்கிற மேடைக்கு. சாலொமோன் தேவனுடைய பெட்டியை எங்கிருந்து எருசலேமுக்கு கொண்டு வந்தான்? கீரியாத் யாரீமிலிருந்து. தேவனுடைய ஆசரிப்பு கூடாரம் எங்கே இருந்தது? எருசலேமில். தேவனுடைய ஆசரிப்பு கூடாரத்தை பண்ணியவன் யார்? மோசே. கர்த்தரின் வாசஸ்தலத்திற்கு முன்பாக இருந்தது எது? வெண்கல பலிபீடம். வெண்கல பலிபீடத்தை உண்டு பண்ணியவன் யார்? பெசலெயேல். சாலொமோன் வெண்கல பலிபீடத்தின் மேல் எத்தனை சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான்? ஆயிரம். தகன பலிகளை செலுத்திய அன்று ராத்திரியில் சாலொமோனுக்கு தரிசனமானவர் யார்? தேவன். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். யார் யாரிடம் கூறியது? தேவன் சாலொமோனிடம். சாலொமோன் தேவனிடம் எவைகளை வேண்டினான்? ஞானம் மற்றும் அறிவு. கர்த்தர் சாலொமோனுக்கு அவன் கேட்ட டேஷ் மற்றும் டேஷ் கொடுத்தார். ஞானத்தையும் விவேகத்தையும் கொடுத்தார்.
சாலமோனுக்கு முன்னும் பின்னும் இருந்த ராஜாக்களுக்கு இல்லாத எவற்றை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார்?
ஐஸ்வர்யம், சம்பத்து மற்றும் கனம்.
ரதங்களையும் குதிரை வீரரையும் சேர்த்தவன் யார்? சாலமோன். சாலமோனுக்கு இருந்த ரதங்கள் எத்தனை? ஆயிரத்தி நானூறு. சாலமோனுக்கு இருந்த குதிரை வீரர் எத்தனை பேர்? பன்னிரண்டாயிரம் பேர். சாலமோன் எவைகளை கற்களைப் போல் அதிகமாக்கினான்? வெள்ளியையும் பொன்னையும். சாலமோன் எவைகளை காட்டத்தி மரங்கள் போல் அதிகமாக்கினான்? கேதுரு மரங்களை. சாலமோனின் குதிரைகளும் புடவைகளும் எங்கே இருந்து கொண்டு வரப்பட்டன? எகிப்திலிருந்து. சாலமோனுக்கு ரதத்தை எகிப்திலிருந்து எவ்வளவு வெள்ளி காசுக்கு கொண்டு வந்தார்கள்? அறுநூறு. எகிப்திலிருந்து கொண்டு வந்த குதிரையின் மதிப்பு எவ்வளவு? நூற்றி ஐம்பது வெள்ளி காசுகள். ரெண்டு நாளாகமம் அதிகாரம் இரண்டிலிருந்து கேள்வியும் பதிலும்.
சாலமோன் எவைகளை கட்ட நிர்ணயம் பண்ணினான்? ஒரு ஆலயம், ஒரு அரமனை கட்ட நிர்ணயம் பண்ணினான்.
சாலமோன் சுமை சுமக்கிறதற்கு எத்தனை பேரை ஏற்படுத்தினான்? எழுபதாயிரம் பேரை. சாலமோன் மரம் வெட்டுகிறதற்கு எத்தனை பேரை ஏற்படுத்தினான்? எண்பதாயிரம் பேர். சுமை சுமக்கிறவர்கள் மற்றும் மரம் வெட்டுகிறவர்கள் மேல் தலைவராக சாலமோன் எத்தனை பேரை ஏற்படுத்தினான்? மூவாயிரத்தி அறுநூறு பேரை.
தாவீதுக்கு அரமனையை கட்டும்படி அவனுக்கு கேதுரு மரங்களை அனுப்பியவன் யார்? தீருவின் ராஜாவாகிய ஈராம். தனக்கும் தயவு செய்யும்படி சாலமோன் யாரிடம் வேண்டினான்? ஈராமிடம். எங்கள் தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் கூறியவன் யார்? சாலமோன். வானங்களும் வானாதி வானங்களும் யாரை கொள்ளக்கூடாதவை? தேவனை. தான் கட்டப்போகிற ஆலயம் எப்படி இருக்கும் என்று சாலமோன் கூறினான். பெரியதும் ஆச்சரியப்படத்தக்கதுமாய். மரங்களை வெட்டுகிற ஈராமின் வேலைக்காரருக்கு சாலமோன் கொடுப்பதாக கூறிய கோதுமை அரிசி எவ்வளவு? இருபதாயிரம் அரக்கால். மரங்களை வெட்டுகிற ஈராமின் வேலைக்காரருக்கு சாலமோன் கொடுப்பதாக கூறிய வார்கோதுமை எவ்வளவு? இருபதாயிரம். மரங்களை வெட்டுகிற ஈராமின் வேலைக்காரருக்கு சாலமோன் கொடுப்பதாக கூறிய திராட்சரசம் எவ்வளவு? இருபதாயிரம். மரங்களை வெட்டுகிற ஈராமின் வேலைக்காரருக்கு சாலமோன் கொடுப்பதாக கூறிய எண்ணெய் எவ்வளவு? இருபதாயிரம் குடம். ஆலயத்தை கட்டுவதற்காக ஈராம் சாலமோனுக்கு அனுப்பிய நிபுணன் யார்? ஈராம் அபி. ஈராம் அபி எப்படிப்பட்ட நிபுணன்? புத்திமானாகிய நிபுணன். ஈராம் அபியின் தாய் யாராயிருந்தாள்? தானின் குமாரத்தி. ஈராம் அபியின் தகப்பன் எந்த தேசத்தான்? தீரு தேசத்தான்.
மரங்களை எவ்வழியாய் யோப்பா மட்டும் அனுப்புவதாக தீருவின் ராஜா கூறினான்? கடல் வழியாய். இஸ்ரவேல் தேசத்திலுண்டான மறுஜாதியாரின் எண்ணிக்கை எவ்வளவு? ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரத்து அறுநூறு. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.